ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து அன்னதானத்துக்கு ஒரு முப்பது பேர்த்துலேருந்து முப்பத்தஞ்சு பேர்த்துக்கு Vegitable Biryani செய்ய போகிறோம். அது எப்படிலாம் செய்கிறோம், என்னென்ன பொருள்லாம் போட்டு செய்கிறேன் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாராவது நம்ம சேனல் புதுசாக பார்க்குங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெயை வந்து விட்டுடலாம். எண்ணெய் வந்து ஒரு நூறு எம்எல் எண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ நெய் எடுத்து வச்சுருக்கோம். நெய் வந்து ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து பட்டை கிராம்பு வந்து எடுத்து போட்டுக்கலாம். நம்ம பட்டை கிராம்பு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு அரை கிலோ வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலரில் வதக்கி வதக்கி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தக்காளி ஒரு முக்கால் கிலோ தக்காளியும் ஒரு ஆறு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். ஏன்னா தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்கறது தான், காரம் இல்லாமல் பண்ணலான்னு. இப்போ ஒரு கை அளவுக்கு நம்ம வந்து மல்லித்தழை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கோம். அந்த மல்லித்தழையை வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ ஒரு கை அளவுக்கு புதினா எடுத்துக்குவோம், அதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து கால் கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு அரை கை அளவுக்கு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கேரட் பீன்ஸை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காரம் ரொம்ப வேணாம், நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து மீல் மேக்கர் போட போகிறோம். வாங்க, இப்போ வந்து நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு கால் லிட்டர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு லெமனை வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு லெமனையும் புழிஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டும் நம்ம வந்து பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருக்கோம். இது பச்சை கலர் இல்லையா, மஞ்சள் கலர் தான் இருக்கான். காஞ்ச பட்டாணி ஊற வச்சது, அதை எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம அளந்து எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டுட்டு தான் நம்ம வந்து அரிசியை வந்து சேர்க்கணும். இது தாளிக்கிற போகிறப்பயே நம்ம வந்து அரிசியை வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கணும்.
நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இது கூட நம்ம வந்து அரிசியை வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி எடுத்து சேர்த்துடலாம். நம்ம வந்து பிரியாணி வந்து சூப்பராக வந்து தம் போட்டாச்சு. சரி ஓகே, தம் போட்டுட்டதுக்கப்புறம் அவ்வளோதான் நம்மளோட பிரியாணி, Vegitable Biryani. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.